Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சிக்கான இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பாருங்க, இன்னைக்கு ஒரு அருமையான சத்தியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னா, நம் தேவன் கொஞ்சத்தை வைத்து மகிமைப்படுகிற தேவன், கொஞ்சத்தை பெருகச் செய்து மீதம் எடுக்க வைக்கிற தேவன். அவருக்கு பாருங்க, நிறைய இருந்தாதான் அந்த நிறைய தேவைகளை சந்திக்க முடியுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சத்திலேயே பாருங்க, ஒன்றுமில்லாமையும் வெறுமையுமா இருந்த இந்த உலகத்தையே கொண்டு வந்த தேவனுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே விஷயம் இல்லை. அப்ப இன்னைக்கு வேதத்துல இருந்து அநேக விஷயங்களை பாருங்க, இவ்வளவுதானே இருக்கு, இதை வச்சு என்ன பண்ண போறோம், இதை வச்சு இவ்வளவு தேவைகளை எப்படி சந்திக்க முடியும், இதை வச்சு தேவைகளை சந்தித்து நான் மறுபடியும் மீதமே எடுக்க வைக்க முடியுமா, என்னங்க பைபிள் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். இதெல்லாம் சத்தியமான வார்த்தை. இதை யாரு சத்தியமாக அது அப்படியே தேவனோட வார்த்தை என்று எடுத்துக்கொள்றாங்களோ, அதுதான் உண்மை என்று எடுத்துக்கொள்றாங்களோ, அதுதான் அவங்களுக்கு அப்படியாக பலிக்கும். ஏனென்றால் அவர் உண்மையுள்ளவர், வானம் பூமியும் ஒளிந்தாலும் அவர் வார்த்தை மாறாது என்றால் அவர் அப்படிப்பட்டவராகவே இருக்கிறார். ஆமென். அவர் அப்படிப்பட்டவர் அப்படின்னா அவர்தான் நிரந்தரம், அவர்தான் உண்மை, மற்றதெல்லாம் பொய். அப்ப அப்படிப்பட்ட தேவன் இன்னைக்கு வேதத்துல இருந்து அநேக விஷயங்கள் மூலமாக எத்தனை இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் அந்த கொஞ்சத்தை அதிகப்படுத்தி அதுல நிறைவை கொடுத்து அதுலயும் மீதமும் எடுக்க வைக்கிறார் என்பது பார்க்கும். பொதுவாக இதை சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, பாருங்க, நம்ம தேவனுக்கு சம்திங் நம்ம ஏதாவது கொடுக்குறோம், விசுவாசித்து நம்ம ஏதாவது கொடுக்குறோம், இல்லை நம்ம கையில ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்மளை அப்படி பிளஸ் பண்ற தேவன் அப்படி சொன்ன உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து 5 அப்பம் 2 மீன் ஞாபகம் வரும். 5 அப்பம் 2 மீன் எங்க இருக்கு அப்படின்னா, மேபி இது புதுசா பாக்குறவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறக்கா சொல்ல வரேன். யோவான் 6ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துலதான் அந்த ஒரு அழகான ஸ்டோரி வருது. 9ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கிறான். அங்க வந்து அவன்கிட்ட 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கு. அப்ப எல்லாரையும் பந்தி இருக்க அமர செய்யுங்க. கிட்டத்தட்ட 5000 புருஷர்கள் இருந்தார்கள் அப்படின்னா ஜென்ஸ் மட்டுமே. அப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா லேடிஸ் குழந்தைகள் எல்லாம் கணக்குல எடுத்துக்கிற மாட்டாங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்ப தலைவன் ஒரு ஆளுன்னா ஒரு 4 பேர், கணவன் மனைவி பிள்ளைகள் 2 பேரும் வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ 5000 புருஷர்கள் அப்படிங்கும் போது எவ்வளவு பேர் வருதுன்னு பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் அவ்வளவு பெருந்திரளான கூட்டம். ஆனா தேவன் என்ன இருக்குன்னு கேட்கிறாரு. சீஷர்கள்லாம் பார்த்துட்டு ஒண்ணுமே இல்லை, மொத்தமே ஒரு 5 அப்பமும் 2 மீன் தான் ஒரு பையன் வச்சிருக்கான், சரி பரவாயில்ல கொண்டு வாங்க, பந்தி இருக்க உட்கார சொல்லுங்கன்னு சொல்லிடுறாரு. அவங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சிருக்காது. ஆனா தேவன் ஏதோ அற்புதம் செய்ய போறாரு அப்படிங்கிறது உணர்ந்துச்சான்னு தெரியல. ஆனா அவர் சொல்ல கேட்டு உட்கார வைக்கிறாங்க. அதை எடுத்து என்ன பண்றாரு பாருங்க, 11, இயேசு அந்த அப்பங்களை எடுத்து சோத்திரம் பண்ணி, கையில இருக்கிற அந்த கொஞ்சத்துக்கு என்ன பண்றாரு, சோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அப்படி மீன்களையும் அவர் எடுத்தவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடி மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அப்படி சேர்த்து வைக்கும் போது வார்கோதுமை அப்பங்கள் 5 அவர்கள் சாப்பிட்டு மீதான துணுக்குகள் 12 கூடை நிறைய எடுப்பாங்க, நிரப்பினார்கள். மீனெல்லாம் பாருங்க ஸ்டாக் வைக்க முடியாது. கோதுமை அப்பங்களை மட்டும் என்ன பண்றாரு, 12 கூடை நிறைய எடுக்க வைக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா 5 அப்பம் 2 மீன் 5000 புருஷர்களுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேலாக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? சாப்பிட்டு நம்ம ஒரு அமௌண்ட் சொல்றோம், ஆனா உண்மையில அங்க எவ்வளவு பெரிய க்ரௌட் இருந்துச்சுன்னு தெரியல. திருப்தியா சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுங்கிறது வேற, திருப்தியா சாப்பிட்றதுங்கிறது வேற. போதும் போதும், இதுக்கு மேல வயிற்றுல இடம் இல்லை, நல்ல சாப்பாடு, சுவையான சாப்பாடு. ஏன்னா தேவன் எப்பவுமே கொடுத்தா பெஸ்ட்டாக தான் கொடுப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கானா ஒரு அப்படிங்கிற ஒரு இடத்துல கல்யாண வீட்டுக்கு போகும்போது திராட்சை ரசம் குறையப்பட்டது. அப்ப இயேசு வந்து திராட்சை ரசத்தை அற்புதமா பெருக்கி கொண்டு வர்றாரு. அங்க வந்து அந்த திராட்சை ரசம் மற்றதை விட பெஸ்டா சூப்பரான டேஸ்ட்ல இருந்துச்சு. அப்ப இங்கேயும் அந்த 5 அப்பம் 2 மீன் செம்ம டேஸ்ட்ல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே திருப்தியா சாப்பிட்டாங்க, ஃபுல்லா சாப்பிட்டாங்க, மீதமும் இருந்துச்சு. எத்தனையில இருந்து? 5 அப்பம் 2 மீன்ல இருந்து அந்த 12 கூடை நிறைய. அது எவ்வளோ பெரிய பேஸ்கெட்டு, எத்தனை கேஜி வந்துச்சுலாம் தெரியலங்க. ஆனா அதை ஜஸ்ட் நம்ம இமேஜின் பண்ணாலே தெரியுது இவ்வளோ பெரிய தேவன் எப்படி நடக்கும். ஏன்னா அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் அந்த கொஞ்சத்திலே பெருக்கத்தை கொண்டு வந்து மீதத்தையும் எடுக்க வைக்கிற தேவன். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த 12 கூட எதுக்குங்க ஒரு கால்குலேஷன் நீங்க நினைக்கலாம். 12 சீஷர்கள் தலையில ஒவ்வொரு கூடையை வச்சு அந்த மொத மொத இயேசுவுக்கு அந்த 5 வார்கோதுமை 2 மீன் கொடுத்தான் பாத்தீங்களா, அவங்க வீட்டுல கொண்டு போய் இறக்கி வைக்க சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா தேவன் நினைச்சா எவ்வளவு நாளும் நான் ஸ்டாப்பா கொடுத்துருக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல மத்தேயு 15 பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இதே மாதிரி ஊழியம் பண்ண போறாரு. அந்த இடத்துல மக்கள் அதிகமா உட்கார்றாங்க. இயேசுக்கு யாருக்குமே பட்டினி அனுப்ப பிடிக்காது. அப்ப 36 பாருங்க, 15:36 மத்தேயுல 7 அப்பங்களையும் அந்த மீன்களையும் கையில வந்து கொடுக்குறாங்க. இப்ப 7 அப்பம் மீன், அதை சோத்திரம் பண்ணி பிட்டு சீசர்களுக்கு கொடுக்குறாங்க. அங்கேயும் பாருங்க எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடையாங்க. மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் 4000 பேரா இருந்தார்கள். பாத்தீங்களா, இங்க 4000 பேரு, 7 அப்பம் கொஞ்சம் மீன், இங்க 7 கூடை நிறைய. பாருங்க, மறுபடியும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மறுபடியும் மீதத்தை 7 கூடை. 7ங்கிறதே பாருங்க ஒரு பைபிள்ல வர்றது வந்து ஹோல்னஸை குடிக்கிறது. அப்ப அது வந்து ஒரு லிமிட்டடே இல்லாத அளவிற்கு அங்க கொடுக்குறாரு. இந்த அற்புதத்தையும் பார்க்கலாம். அடுத்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், பேதுருனுடைய கதை எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, தேவன் எங்க போனாலும் அபரிமிதமா தான் பாருங்க தருவார். ஏனென்றால் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னனா இருக்கிறார். எதுல? இரக்கத்தில். தன்னை நம்புவர்கள் வாழ்க்கையிலே தன்னுடைய அன்பை அப்படியாக காட்டி ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். அங்க பாருங்க, பேதுரு வந்து ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட கிடைக்காம தவிக்கிறான். அவனுடைய வேலையே மீன் பிடிக்கிற வேலையை தான். அதனால நைட்ல தான் பாருங்க மீன் பிடிக்க போவாங்க.
அப்படி இருந்தும் ஒரு மீன் கூட அன்னைக்கு கிடைக்கல. ரொம்ப சோர்ந்து போய் என்ன பண்ணுவோம், இன்னைக்கு வீட்டுக்கு போனா சாப்பாடு கூட இல்லையே நினைச்சு வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களோட வேலைகள்லாம் அன்றாட வேலைகளாக தான் இருக்கும். அன்னன்னைக்கு பிடிக்கிறதுல சாப்பிட்டு அப்படியாக தான் இருக்கும். அப்ப இயேசு அந்த இடத்துல வரும்போது நான் பிரசங்கம் பண்ணும்படி அவன் போட்டை தெரியா, ஏன்னா மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு. ஸோ அவர் வந்து அந்த போட்டுக்குள்ள ஏறிக்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்று பேச விரும்புறாரு. சரி, இயேசுக்காக கொடுப்போம், இயேசு பத்தி யாரும் என்னன்னு தெரியாது. சரி, இந்த மனுஷர் கேட்கிறாரு, அவருக்கு ஏதோ ஒரு மனதுல வந்து ஒரு இது கொடுப்போம் அப்படி சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா இந்த 5 வார்கோதுமை பையன் கொடுத்ததும் 7 அப்பம் கொடுத்தாருன்னு சொல்லலையா, இவங்கெல்லாம் வந்து எதை நம்பி கொடுத்துருப்பாங்க, ரிட்டர்ன் எல்லாம் கொடுப்பாருன்னு நினைச்சு கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல. ஆனா ஆண்டவர் கேட்கிறாரு கொடுப்போம் அப்படின்னு ஒரு கீழ்ப்படிதல், அந்த நம்பிக்கை கீழ்ப்படிதல் தேவன் கனப்படுத்தி தான் அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்க வச்சாரு. இங்க பேதுருவும் பாருங்க போட்டை கொடுக்குறாரு. பிரசங்கம் பண்ணி முடிச்சோனையும் அப்படி சரிப்பா thank you God bless யூன்னு வரல. மறுபடியும் இந்த பேதுருவை பார்த்துட்டு, எப்ப அவனோட நிலைமையை பத்தி அவன் எதுக்கும் சொல்லக்கூட இல்லை என்ன சுச்சுவேஷன் சொல்லி, ஆனா வா ஆழத்துல தள்ளி கொண்டு போய் வலையை போடு. அவன் பார்த்துட்டு நாங்க ராம் முழுவதும் பிரயாசப்பட்டுட்டோம், எத்தனையோ தடவை லெஃப்ட்லயும் போட்டாச்சு ரைட்லயும் போட்டாச்சு, எத்தனையோ தடவை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு, ஒன்றும் நடப்பல அப்படின்னு அவன் நினைச்சிருப்பான். ஆனா அவர் சொன்னதை கேட்டுட்டு அவனுக்குள்ள ஒரு கீழ்ப்படிதல், சரி ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன். ஆனா பைபிள் ஸ்கூல்ல சொல்றாங்க அந்த நேரத்துல ஒரு பிரசங்கம் பண்ணும்போது விசுவாச குறித்து பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவன் நல்லவர் சொல்லி பண்ணியிருப்பாருன்னு அதை கேட்டோன்னே இவர் சொன்னதை கேட்டு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி போடுறாங்க. அதே படகு, அதே வலை, அதே கடல், முதல்ல ஒரு மீன் கூட இல்லை. இப்ப இயேசு பேச்சை கேட்டு போட்டோன்னையும் 2 படகு அமிழத்தக்க வலை கிழியத்தக்க மீன்களால் நிரப்புறாங்க. பாருங்க, எம்டியா கிடந்த போட்டு ஒரு போட்டு மட்டும் இல்லைங்க, பக்கத்துல 2வது போட்டு அவருடைய ரிலேஷனா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். எப்பா என் போட்டு ஃபுல்லா இருச்சு, இன்னும் கொஞ்சம் போட்டை கொண்டு வாங்க, இங்க மீன் நிறைய இருக்கு, வலை கிழியத்தக்க போதும் போதும் போதும்னு ஒரு மீன் கூட முதல்ல கிடைக்கல. ஆனா இயேசுவின் பேச்சை கேட்டுட்டு போட்டோனையும் அங்க என்ன நடக்குது, இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதம், அப்படியே பலுகி பெருகிற ஆசீர்வாதம். அவர் அப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறாரு. ஏங்க பேதுருக்கு என்னங்க கொஞ்சோன்னு அன்னைக்கு அவனுக்கு வியாபாரத்துக்கு தகுந்தபடி கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இல்ல, அவருடைய அன்பு அப்படிப்பட்டது. அவர் எப்பயுமே கொடுத்தாருன்னா அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி தான் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த தேவனை நம்பி இருக்கிற நாமும் இப்படிப்பட்ட விஷயங்களை விசுவாசிக்க வேண்டும். நீங்களும் உங்க கொஞ்சத்தை வச்சு என்ன பண்றதுன்னு யோசிக்காதீங்க. தேவன் அதை பெருகச் செய்து அதை திருப்தியாய் நமக்கு நம்ம தேவைகளை சந்திக்கும்படி செய்து மீதமும் எடுக்க வைக்கிற தேவனாயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. சரி, இன்னும் இது வந்து நம்ம ஃபுல்லா புதிய ஏற்பாட்டிலே பார்த்தோம், பழைய ஏற்பாட்டிலே நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி 1 ராஜாக்கள்ல 17ஆம் அதிகாரத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. 1 ராஜாக்கள்ல 17ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரிபாத் அப்படிங்கிற ஒரு ஊரு, அங்க ஒரு விதவை இருக்கிறாங்க. ஊரெல்லாம் பஞ்சம். அப்ப பாத்தீங்கன்னா எலிசா தீர்க்கதரிசி, எலியா தீர்க்கதரிசி வந்து போறாரு. போகும்போது அவங்களுக்கு வந்து கடைசியா கொஞ்சோண்டு மாவு இருக்கு, அதுல ஒரு ரொட்டியை சாப்பிட்டுட்டு நானும் என் பிள்ளையும் சாகலான்னு அந்த அம்மா ஒரு நிலைமையில இருக்கு. அதுக்காக விறகு பொறுக்க வந்துச்சு. அப்ப இந்த தீர்க்கதரிசி பாருங்க போறாரு. போயிட்டு மொத மொத அந்த இருக்கிற மாவுல ஃபர்ஸ்ட் அடைய சுட்டு எனக்கு கொண்டு வா. நமக்கு இதை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா அவங்களே பாவம் பசி பட்டின்னு பஞ்சத்துல இருக்கிறாங்க, அவங்களே அதை சாப்பிட்டுட்டு சாகலான் இருக்காங்க, இவர் போய் ப்ரேயர் பண்ணி பெருக வச்சுட்டு நீனு சாப்பிடு நானும் சாப்பிடலாம் சொல்லியிருக்கலாமே. இல்ல இல்ல பாருங்க, தேவன் எப்பயுமே அவர் கையில கொடுக்கும் போதுதான் அது அவருடையதா மாறுது. அவர் மேல நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க, அப்பதான் பாருங்க அவர் உங்க வாழ்க்கை வந்து செயல்பட முடியும். அப்படிப்பட்ட நமக்கு இப்படிப்பட்ட ரிசல்ட் வரும். அப்ப அந்த லேடிக்கு அது தெரியாதாகவே தேவனோட ஒரு கனெக்ஷனை மேக் பண்ணுவோம், நம்பிக்கை ஏற்படுத்துவதில், விசுவாசத்தை ஏற்படுத்துவதிலே அவருக்கு என்ன பண்ண நம்பி கொடுக்கும்படி செய்தாரு. அந்த அம்மாவும் சரின்னு சொல்லி நம்பிக்கையோட என்ன பண்ணுது, அதே மாதிரி பண்ணுது. அப்ப அதுக்கு 13 பாருங்க, 1 ராஜாக்கள் 17:13 எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். அப்படி நீ செஞ்சா கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும். ஏன்னா மழை இல்லாதனாலதான் பஞ்சம். அப்படி மழை பெய்கிற வரைக்கும் பானையின் மா செலவழிந்து போவதில்லை. பானையில மாவு அதாவது குறையவே குறையாது, கலசத்தில் எண்ணெயும் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அதை படி பாருங்க, அவ கேட்டு கீழ்ப்படிந்து விசுவாசத்தை காமிக்குது இல்லையா? அதே போல் செய்யறா. என்ன நடக்குது பாருங்க, 16, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே, அவர் சொன்ன வார்த்தையின்படியே பானையில் மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. 15ல பாத்தீங்கன்னா, எலியாவின் சொற்படி செய்தால் அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். அப்படின்னா எந்த அளவிற்கு அதிகமா பெருகி இருக்கு பாருங்க. அநேக நாள், ஒரு நாள் கூட சொன்னபடி கேட்டேங்க, கடைசியில ஒரு வாரம் மட்டும் கஷ்டமா போச்சுங்க அப்படின்லாம் இல்லை, ஒரு நாள் கூட அங்கே தாழ்ச்சி இல்லாமல் சந்தோஷமா அநேக நாள் திருப்தியா சாப்பிடும்படி செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விதத்துல ஒண்ணுமே இல்லாம இவ்வளோண்டு மாவு இவ்வளோண்டு என்னதாங்க வச்சிருக்கேன், அதை வச்சு நான் என்ன பண்ண நினைக்கலாம். அந்த கொஞ்சத்தை ஆண்டவர்கிட்ட கொடுக்கும்போது, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிறவங்களா நீங்க இருக்கும் பொழுது அதை பெருகி பாருங்க. நாட்டுல பஞ்சம் போகிற வரைக்கும் நான் எவ்வளவு நாட்கள்னு தெரியல, அநேக நாள்னு போட்டிருக்கு, எவ்வளவு நாட்கள்னு தெரியல. அவ்வளவு நாள் எப்படிங்க அந்த கொஞ்சமாவும் எண்ணெயும் வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்னா தேவன் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல 2 ராஜாக்கள் 4 இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எலியாக்கு அடுத்து எலிசா தீர்க்கதரிசி வந்துருவாரு. அவர்கிட்ட இருந்தாலும் இவரு பாருங்க அதே மாதிரி செய்யறாரு. 4:4 இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து எலிசாட்ட வந்து அழுகுறாங்க. என்னுடைய வீட்டுக்கார் தீர்க்கதரிசிக புத்திரர்கள்ல ஒருத்தர் இப்ப என் வீட்டுல அதிகமாக கடன் அதிகமாகி இப்ப என்னையும் என் பிள்ளைகளையும் கடன்காரன் தூக்கிட்டு போற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி யார்கிட்ட வந்து அழுகிறா? எலிசாட்ட வந்து அழுகிறா. அதான் 4ஆம் அதிகாரத்துல முதல் வசனம். அது 2 பாருங்க. அதுக்கு எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வீட்டார் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல். சரி, என்னதான் வச்சிருக்க சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் இல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேற ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு குடம் எண்ணெய் மட்டுங்க இருக்கு, இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றா. அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போ, உன் பிள்ளைகளுடனே உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்று. போய் உனக்கு தெரிஞ்ச எல்லார் வீட்லயுமே பாத்திரத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இது விசுவாசத்துல அவ செய்யணும். எத்தனை பேர் வீட்டுல எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியல, ஆனா வாங்கிட்டு வந்து வச்சு நீ பூட்டிக்கோ, உன் பிள்ளை நீ சேர்ந்து அந்த ஒரு குடத்துல இருக்கிறத நீ என்ன பண்ணு, இன்னொரு குடத்துல இன்னொரு குடத்துல ஊத்திக்கிட்டே இரு. ஃபில் ஆகுது, ஃபில் ஆகுது, ஃபில் ஆகுது. ஒரு குடம் ஃபில் ஆகுது, 2 குடம் ஃபில் ஆகுது, 3 குடம், அப்புறம் 50 குடம், 100 குடம் ஃபில் ஆகிட்டே போகுது பாருங்க. அப்படியே அவங்க சொன்னபடி என்ன பண்றாங்க, அவைகளில் வார்த்தாள் அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அதுக்கடுத்து தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா, வந்துட்டே இருக்கு, இன்னும் கொண்டு வா அப்படின்னு. அதற்கு அவன் வேறே பாத்திரம் இல்லை என்றான். அதுக்கடுத்து பாருங்க நின்னு போகுது. அவங்க விசுவாசத்தின்படி அவங்க வாங்கியிருப்பாங்க. அவங்க விசுவாசத்திற்கு ஏற்றபடி அது ஃபுல் ஆயிருச்சு. அதுக்கடுத்து பாத்திரம் எல்லாம் எண்ணெயும் ஸ்டாப் ஆச்சு. இப்ப என்ன நடக்குது பாருங்க, அதாவது ஒரு குடம் எண்ணெய் அங்க எத்தனை கவுண்ட்ஸ் நமக்கு போடல, ஆனா கிட்டத்தட்ட சந்தோஷத்துல நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்ப அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தார். அப்பொழுது அவன் சொல்றான், நீ போய் அந்த எண்ணெயை விற்று. ஏன்னா அந்த இருக்கிற சுச்சுவேஷன் ஒஸ்டில் எண்ணெய்லாம் எவ்வளோ, இப்போ கூட எண்ணெய் காஸ்ட்லி தான். அப்போ ஒரு குடம் எண்ணெய்ங்கிறதே பெருசும். அப்போ அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து, என்ன பண்ணு, கடனை தீர்த்து, அதுக்கடுத்து மீந்ததை கொண்டு. அப்ப கடன் எவ்வளோ கடன், எத்தனை கோடி இருந்துச்சு லட்சம் இருந்துச்சு நம்ம தெரியலங்க. ஆனா அதை தீர்க்கும் மட்டும் அங்க நடந்திருக்கு, மீதத்தை எடுக்க வச்சிருக்கிறார் தேவன். அதை கொண்டு என்ன பண்ணு, நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். ஹல்லேலூயா. அதுக்கடுத்து கடன் வாங்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு அதுக்கடுத்து டெபாசிட் பண்ணிட்டார், உங்களுக்கு எக்ஸஸாவே அமௌண்ட்டு, அதை வச்சு நீங்கள் உன் பிள்ளைகளும் சந்தோஷமா இருங்க. இது எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ கடன் அடைச்சாங்க, எவ்வளோ பேலன்ஸ், இதெல்லாம் நமக்கு தெரியலங்க. ஆனால் ஒன்று தெரியுது, எப்படி தேவன் ஒன்றுமே இல்லாததுலேருந்து இவ்வளோ பெரிய உலகத்தை கொண்டு வந்தவருக்கு அந்த கொஞ்சத்தை எடுத்து திருப்தி அடைய செய்து மீதம் எடுக்க வைக்கிறவர். ஹல்லேலூயா. அப்புறம் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். அதே இதில் பார்த்தீங்கன்னா 4ல உங்களுக்கு 6 எடுத்துக்கலாம். 6ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. 4ல எடுத்துக்கலாம். 4ல 43 பார்க்கலாம். இங்க எலிசா இருக்கார் இல்லையா, அவர் இதே மாதிரி ஒரு பஞ்சமான நேரத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, தனக்கு வந்து ஒரு காணிக்கை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புறார். 43ல பாருங்க, 41ல முதல்ல என்ன நடக்குதுன்னா, ஒரு அந்த பஞ்ச நேரத்துல அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம ஒரு செடி எடுத்துட்டு வந்து சமைச்சு கூழ் பண்ணலான்னு பாக்குறாங்க. கடைசியில அது விஷமான செடியா இருக்கு. அப்ப எலிசா வந்து அதுல ஒரு மாவை தூக்கி போடுங்கன்னு சொல்லி பிளஸ் பண்ணி எனக்கு விஷம் நீங்க எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்து 42ல பின்பு பாகால் சலீசாவில் இருந்து ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷனுக்கு முதற்பலனான வார்கோதுமையின் 20 அப்பங்களையும், ஒண்ணுமே இல்லாத நேரத்துல அப்படி ஒரு பெஸ்டான ஒரு 20 வார்கோதுமை அப்பங்கள் பார்லியில வருது, தாள் கதிர்களையும் கொண்டு வந்தான். அப்பொழுது அவன் பாருங்க, அந்த நேரத்துல சரி நமக்கு நல்லபடியா ஆண்டவர் கொடுத்துட்டார், நம்ம மட்டும் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்காம ஜனங்களுக்கு சாப்பிடக்கூடு அப்படின்னு சொல்றான். அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரர்கள், இதை நான் 100 பேருக்கு முன்பாக வைப்பது எப்படி? எங்க உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அங்க போட்டிருக்கு, தேவ மனுஷனுக்கு முதற் பலனான வார்கோதுமையின் 20 அப்பங்கள், கொஞ்சம் என்ன கொடுத்துருக்காங்க, கதிர்த்தாள்கள் கொடுத்துருக்காங்க, அவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்காக வச்சுக்கிறதுக்காக. ஆனா எல்லாருக்கும் கொடுங்கன்றாங்க, இங்க 100 பேருக்கு மேல இருப்பாங்க, நான் எப்படிங்க வைக்கிறதுன்னு அவருடைய சர்வன்ஸ் கேட்கிறாங்க. அதற்கு அவன் அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஹல்லேலூயா. பாருங்க, எங்க பார்த்தாலும் வேதத்துல மீதம் எடுக்க வைக்கிறார், மீதம் எடுக்கிறவங்க, மீதம் எடுக்க வைக்கிறார், நம்மளை தேவைகளை சந்தித்து திருப்திப்படுத்தி மீதம் எடுக்க வைக்கிற. நீ கொடு, எவ்வளவு இருக்குன்னு பார்க்காத, நான் சொல்றேன் அது பெருகும். தேவனால அதை பெருக வைக்க முடியும் என்றால் தேவன் எல்லாரும் போஷிக்க விரும்புகிறவர், எல்லாரையும் வாழ வைக்க விரும்புகிறவர், எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், குறைவுகளை அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்க விரும்புகிறவர். ஆகவே நீ குடு, அது தாராளமா வரும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்பொழுது அவர்களுக்கு முன்பாக அதை வைத்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதுமின்றி மீதியும் இருந்தது. ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே மீதம் எடுக்க வைக்கிற ப்ராசஸ் இவ்வளவு பார்த்திருக்கோம், இவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்திருக்கோம். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த தேவனே வரும்போது எப்படிங்க சேம் இருப்பாரு? அதனாலதான் பாத்துங்க, பேதுருவுக்கு எடுத்துக்கலாம், அடுத்து 5 அப்பம் 2 மீன், 7 அப்பம் மீன் எல்லாம் எப்படி பெருகுதுன்னு பாக்குறீங்களா? இதே தேவன் மாறாதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கும் அதையே செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறார், மாறாதவர் இருக்கிறார். அவர் அப்படி செய்ய போறார். அதனாலதான் இன்றைக்கு இப்போ உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம, எனக்கு அவ்வளவு இல்லையே, எனக்கு வந்து இவ்வளோ தேவைகள் இருக்கான என்கிட்ட இருக்கிறதா இவ்வளவு. சிலர்லாம் அதை நினைச்சு நினைச்சு புலம்பி புலம்பி இருக்கிறதும் போயிருச்சு. ஆனா இங்க ஒரு விஷயம், அதை என்ன பண்றாங்க, தேவன் பெருக செய்வார்னு விசுவாசிக்கிறாங்க. எல்லாத்துலயும் அங்க சொல்ற தேவனுடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை தேவ சொல்படி கேட்டு நடக்கிறாங்க. சோத்திரம் பண்றாரு இயேசு, அதை எடுத்து நன்றி செலுத்துறாரு. அற்புதம் நடக்கிறதுக்கு முன்னாடி இது கொடுத்தீங்களே நன்றி, அந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறவனே அநேகத்தின் மேல் அதிகாரியை வைப்பேங்கிற வார்த்தை போல தேவன் உங்களுக்கு கொடுத்த கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்துக்கு நன்றியா உண்மையா அதை ஆண்டவருக்கு டோட்டலா சரண்டர் பண்ணி அதுல சந்தோஷமா அவருக்கு காணிக்க கொடுத்து அங்க அப்படியே ஆண்டவரை துதிச்சு அதுல எப்படி இருங்க, சந்தோஷமா இருந்து பாருங்க. உங்களுடைய தேவைகள்ல ஒரு நாளும் நீங்கள் குறைவுபடுவதே இல்லை. அளவுக்கு மீறி சந்திக்கப்படுகிறது, மீதமும் எடுக்க வைக்கிற தேவன் நீங்க ஆசீர்வதிக்கப்படுறதும் இல்லாம சுற்றி இருக்கிற அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படி செய்றார்.
இது மாதிரி ஏகப்பட்ட கதைகளை நம்ம என்ன பண்ணலாம், பைபிள்ல பார்க்கலாம். நான் சில விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்றேன். பழைய ஏற்பாட்டுலையும் பாருங்க, அவர் அழைத்த எல்லாரையும் அபரிமிதமா பெருக வைக்கிறார். ஒன்றுமே இல்லாமல் வெறும் கோலும் தடியுமாய் சென்ற யாக்கோபை இரு பரிவாரங்களோடு வர செய்தவர், ஆபிரகாமை ஐஸ்வர்யனா மாற்றினவர், தாவீதை பயங்கரமாய் உயர்த்தினவர். இப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு மாறாதவராக இருக்கிறார். ஆகவே உங்களுடைய குறைவுகளையும் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலும் நிறைவாக்குவார், மீதம் எடுக்க வைப்பார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இன்றைக்கே இந்த சத்தியத்தை உணர்ந்து விசுவாசித்து கீழ்ப்படிந்து சோத்திரம் செய்து விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இதன்படியே அவர்களுக்கு நடந்தது என்று அநேக சாட்சிகளை சொல்லட்டும். நாங்கள் அப்படியே விசுவாசிக்கிறோம் இயேசு நாமத்திலே, ஆமென். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.